வணக்கம். உங்கள் ரேக்கா மீண்டும் உங்களுடன் இணைந்து கொள்வதில் பெருமிதம் அடைகின்றேன். இந்த பிரதேசம் இலங்கையில் உள்ள ஒரு மீரிகம என்ற சிறிய கிராமமாகும். இந்த பிரதேசம் பார்த்தீர்கள் என்றால் பச்சை பசேல் என்று காடும் சூழ்ந்த ஒரு பிரதேசம். அதைவிட சிறிய குன்றுகளாக காணப்படுகின்ற குறிஞ்சி நில பிரதேசம் என்று கூறலாம். பச்சை பசும் புல்வெளிகளும் வயல்களும் நிறைந்த இயற்கையின் வனப்பினிலே மேலோங்கி நிற்கின்ற இந்த பிரதேசத்தில் இன்று நான் இருக்கும் பொழுது எனது மனதில் தோன்றிய ஒரு கவிதையை கலித்துறையாக எழுதியுள்ளேன். கூவிளம் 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 கருவிளங்காய் அமைந்த கலித்துறை. பேரழகாள் பேரழகாள் சில்லென வீசிய தென்றலாய் மேனியை தழுவிடுவாள். சில்லென வீசிய தென்றலாய் மேனியை தழுவிடுவாள். வில்லென பார்வையை வீசியென் மூச்சினை கவர்ந்திடுவாள். வில்லென பார்வையை வீசியென் மூச்சினை கவர்ந்திடுவாள். நில்லென வேண்டியே நல்லவள் கைத்தடம் பிடித்திடவே. நில்லென வேண்டியே நல்லவள் கைத்தடம் பிடித்திடவே. கல்லென கண்டிலா காரிகை போலவே விரைந்திடுவாள். கல்லென கண்டிலா காரிகை போலவே விரைந்திடுவாள். சில்லென வீசிய தென்றலாய் மேனியை தழுவிடுவாள். வில்லென பார்வையை வீசியென் மூச்சினை கவர்ந்திடுவாள். நில்லென வேண்டிய நல்லவள் கைத்தலம் பிடித்திடவே. கல்லென கண்டிலா காரிகை போலவே விரைந்திடுவாள். இயற்கையை பெண்ணிற்கு ஒப்பிட்டு எழுதிய பேரழகாள் என்ற கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். மீண்டும் இன்னொரு கவிதையுடன் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் ரேக்கா. நன்றி, வணக்கம்.